அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் உயிர் யார் கையில் உள்ளதோ அந்த இறைவன் மீது ஆணையாக, நம்பிக்கை கொண்ட ஆண்கள் அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிய அவர்களை ஏற்றிச் செல்வதற்குரிய வாகன வசதியை நான் பெற்றிராத நிலையில் அவர்கள் என்னுடன் வராமல் பின்தங்கி விடுவதை அவர்களின் உள்ளங்கள் வெறுக்கும். இந்நிலை மட்டும் இல்லையாயின் மாண்பும் வல்லமையும் மிக்க அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரியப்படும் அனைத்து படைப்பிரிவுகளிலும் கலந்து கொள்ளாமல் நான் பின்தங்க மாட்டேன். அனைத்திலும் கலந்து கொண்டிருப்பேன். என் உயிர் யார் கையில் உள்ளதோ அவன் மீது ஆணையாக, நான் அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டு கொல்லப்பட்டு பின்னர் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் போரிட்டு கொல்லப்பட்டு பின்னர் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் போரிட்டு கொல்லப்பட்டு உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் கொல்லப்படுவதையே நான் விரும்புகின்றேன். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சுனன் நசாய் மூவாயிரத்து நாற்பத்தி ஏழு.